வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே. யாரை நம்புறது யாரை நம்புறதுன்னு தெரியல, ஒரே குழப்பம். எனக்கு எல்லாருடைய டிக்னிட்டியும் தெரியும், டிக்னிஃபைடு பர்சனையும் தெரியும், அவன் எங்கே நிற்கணும்னு தெரியும். ஆனாலும் பாருங்கள் பிரச்சனை எனக்கு எப்படியோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஒரு சின்ன குழப்ப வட்டத்துக்குள்ளரே சுற்றிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இன்னும் ஒரு எச்சரிக்கையாக கொடுப்பதற்காக சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து அமரக்கூடிய சூழ்நிலை அமைகிறது. மனதிலே என்ன எண்ணங்களையெல்லாம் இருக்கிறீர்களோ அதை எல்லாத்தையும் ஒருங்கே கொண்டு வந்து செய்யக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா கலத்திரஸ்தானத்திலே சுக்கிரனும் கேதுவும் அமர்வது அவ்வளோ நல்லதில்லைன்னு சொல்லுவோம். ஏன்னா விரக்தியின் எல்லைக்கும் கொண்டு போய் வச்சுக்கும், ஆடம்பரத்தின் எல்லைக்கும் கொண்டு போகும், ரெண்டும் எக்ஸ்ட்ரீமில் கொண்டு போய் காட்டிடும். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கவலத்தோடு இருக்கணும். சுயநலத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும், பொதுநலத்தை கம்மி பண்ணும். நண்பர்களையும் கூட இருக்கிறவங்களையும் கொஞ்சம் உற்சாகப்படுத்தி அவங்களுடைய சந்தோஷத்தை பார்க்கணும்னு எண்ணப்பட்டு அவங்களால நீங்கள் அடி வாங்கி வயிற்றறிச்சலாக போய் என்னடா இப்படி பண்ணிட்டோமே, செலவு அவங்களுக்காக பண்ணோம் பாருங்க, நன்றி கெட்ட கூட்டம் என்னை கவுத்துருச்சிங்கன்னு ஒரு வேதனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் கொடுத்துவிடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இந்த மாதத்தை நடத்தி கொள்வது நல்லது. அஷ்டமத்தில் ஏற்கனவே சூரியன் அமர்ந்திருக்கிறார் புதனுடன். நார்மலாகவே 8ஆம் இடம்னால் உங்களுக்கு தெரியும், மனதிலே தேவையில்லாத பயங்களும் அச்சங்களும் வரும். உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எந்த விதமான ஸ்டெப்ஸும் எடுக்காமல் இருப்பது நல்லது. செவ்வாய் துலாஸ்தானத்தில் அமரக்கூடியது, குருவால் பார்க்கக்கூடியது 9ஆம் இடம் அப்படிங்கிறதுனாலே காரியங்களை எதை செஞ்சாலும் கொஞ்சம் தப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு தடவைக்கு 10 வாட்டி யோசித்த பிறகு ஒரு ஒரு வேலையும் செஞ்சது நல்லது. முக்கியமாக சொத்து விவகாரங்கள் எல்லாம் நீங்கள் செய்யும்போது லாபம் கருதி செய்யக்கூடிய காரியங்களும் தொழில் நிமித்தமாக செய்யக்கூடிய காரியங்களும் கொஞ்சம் ஒரு தடவைக்கு 4 வாட்டி ஆலோசனை பெற்று தகுந்த அனுபவசாலிகள்கிட்ட கேட்டுக்கிட்ட பிறகு செய்யறது நல்லது. நீங்களா செஞ்சிட்டீங்கன்னா வம்பு கன்ஃபார்மாக மாட்டிக்கிறோம். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. குரு அமர்ந்து கொண்டு உங்களை பார்க்கிறார் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனாலே வரக்கூடிய லாபங்களை எப்பவும் குறைக்க போறதில்ல, லாபம் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்க போகுது. லாபஸ்தானத்தையும் பார்க்கறதுனாலே லாபம் ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகிட்டு தான் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பணம் பரவக்க பொறுத்த வரைக்கும் எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது, அப்படியே ஆசிட்டிஸ் வந்துட்டு தான் இருக்க போகுது. ஆனால் அந்த அஷ்டமத்திலே அமரக்கூடிய சூரியனும் புதனும் பார்க்கக்கூடிய பார்வை குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனாலே தேவையற்ற மனக்குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிற எச்சரிக்கையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
மருத்துவ செலவுகள் வரும்போதும் உடனே அட்டன் பண்ணுறது நல்லது. நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு குழந்தைகளுடைய சிம்டம்ஸ் பார்த்த உடனே அவங்கள அட்டன் பண்ணி அங்கே சரி பண்ணிட்டாங்கன்னா சரியாக போயிடும். அது 2 நாள் இருமிச்சிங்க, ஜுரம் அடிக்குதுங்கன்னா அதுக்கப்புறம் காய்ச்சல் வந்த பிறகு கூட்டிகிட்டு போகிறது கொஞ்சம் செலவு ஜாஸ்தி பண்ணும். அதனால் அங்கங்கேயே கடகடன்னு அந்த இதை அட்டன் பண்ணிட்டீங்கன்னா சரியாக போயிடும். இளைய சகோதரர்கள் மூத்த சகோதரரோடு கொஞ்சம் அன்பாக இருப்பது நல்லது. சில அன்பர்களுக்கு ஆபரணங்கள் அடியணுகள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் காட்டுகிறது. அதனால் அதெல்லாம் நல்லதை கொடுக்கும். அயன சயன போகங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு உத்வேகமான எண்ண ஓட்டங்கள்லாம் வரும். ஆனாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கல்வி அதையே பெருஞ்செல்வமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் காரியத்தை செய்தீர்களானால் வெற்றி உண்டாகும். புத்தி கொண்டு நீங்கள் எதையும் சாதித்து விடலாம். ஜஸ்ட்டு எல்லாரும் இருக்காங்கன்ற மாதிரி போனீங்கன்னா கொஞ்சம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய மாதமாக இந்த மாதத்தை பார்த்து கொள்ளுங்கள். இந்த மாதத்திலே நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள். இவரை வணங்க வணங்க உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.